Good morning.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு டாபிக் பேசிட்டு இருந்தோமே, அது சொல்லுங்க.
ஆக்சுவலாக
ம்.
ஒருத்தருடைய பணபலத்தை அதிகரிக்கிறதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு டெக்னிக் அண்ட் இன்ஃபர்மேஷனாக நான் சொல்ல போகிறேன். இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, பார்க்கறதுக்கு ஜோதிடம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜோதிட ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜோதிட ஆர்வத்தில் இருக்கிறதுனால தான் நம்மளை மாதிரி வீடியோலாம் எல்லாரும் பார்க்குறீங்க. அவங்களுக்கான பதிவு இது. யார் ஒருத்தருடைய லக்னத்தில், உங்கள் லக்னத்திலிருந்து 2ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் ஏதாவது ஒரு இடத்துல இணைதா, சேர்ந்திருக்கா, பார்வைப்படுதா அப்படின்னு பாருங்கள். அப்படி பட்டுதுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பணத்தை சம்பாதிப்பார். பெரும் பணம்னா நான் வந்து இங்கே கரன்சியில் வந்து சொல்லணுன்னா நீங்கள் டாலரில் சம்பாதிக்கலாம், ஓகேங்களா, ஐஎன்ஆரில் சம்பாதிக்கலாம், ஏதோ ஒரு இதில் ஹீரோவில் சம்பாதிக்கலாம், எப்படின்னா எடுத்துக்கோங்க. ஆனால் பெரும் பணம் சம்பாதிக்க முடியும். இந்த 2 11 எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகர லக்ன ஜாதகராக வச்சுக்கோங்க. அவருக்கு 2ஆம் பாவ அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன். 11ஆம் பாவ அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த ரெண்டும் ஏதாவது ஒரு இடத்துல இணைஞ்சோ இல்லை பார்வையோ சமசப்தம பார்வையிலையோ இருந்தாலோ, இல்லை இப்போ சனீஸ்வரனுக்கு பார்த்தீங்கன்னா சில ஸ்பெஷல் பார்வை தர்சனம் இருக்குது அப்படின்வாங்க. அவர் வந்து 3 7 10 அப்படின்னு அவருடைய பார்வை படும். அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வை வந்து 4 7 8 அப்படின்னு இருக்குது. 7 வந்து எப்பவுமே வந்து ஈக்குவல், ஏன்னா 180 டிகிரி. இந்த 4 8 இந்த மாதிரி செவ்வாயுடைய பார்வையில் 4ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்லேயோ சனி இருந்தாலோ, அதே மாதிரி சனி இருக்கிற வீட்டிலேருந்து 3ஆம் வீட்லேயோ 7ஆம் வீட்லேயோ 10ஆம் வீட்லேயோ செவ்வாய் இருந்தாலோ, ஓகே, அவங்களுக்கு நான் சொன்ன இந்த ஒரு கான்செப்டு ஒர்க் ஆகும். இன்னொன்று, அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக பண கஷ்டம் இருக்காது. ஏதாவது ரூபத்தில் ஏதாவது ஒரு மார்க்கத்தில் அவங்களுக்கு நேர்மையான வழியில் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்களா? அப்பப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வந்து இங்கே நாம் செய்கிற செயலுடைய விளைவு, அது கர்மாவுடைய விளைவு கிடையாது. கர்மாவில் வந்து உங்களுக்கு அந்த பணம் அனுபவிக்கணுன்றதுனால தான் உங்களுக்கு அந்த 2ஆம் பாவம் 11ஆம் பாவம் இணைவே வருதாங்க, பார்வைப்படுது. ஓகேவா? இது ஒரு கான்செப்ட். இன்னும் ஒரு கான்செப்ட் என்னன்னா, காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். காலபுருஷனுக்கு 11ஆம் பாவ அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன். இந்த 2 பேர் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு கன்னி லக்ன ஜாதகம். இந்த கன்னி லக்ன ஜாதகத்துக்கு காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். அந்த 2ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு எங்கே இருக்காரு? அவரும் அந்த காலபுருஷனுக்கு 11ஆம் அதிபதி சனீஸ்வரனும் ஏதோ ஒரு பார்வையில் இணைஞ்சதுன்னா அவங்களுக்கும் பண கஷ்டம் இருக்காது. சரிங்களா? இது வந்து இப்போ காலபுருஷன் காலபுருஷன் சொல்கிறீங்களே, அது காலபுருஷனா என்ன அப்படின்னு கேட்டால் அதையும் சொல்கிறேன். மேஷத்துலேருந்து காலபுருஷ தத்துவம் ஆரம்பிக்குது. மேஷம் 1வது வீடு அப்படின்னா மீனம் வந்து 12ஆம் வீடு. இது வந்து அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? ஸோ இந்த தத்துவத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பணபலம் பெருகுமா, பண கஷ்டம் தீருமா, உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பாருங்கள். இல்லையா உங்களுக்கு பக்கத்தில் யாராச்சும் வந்து ஜோதிடர் இருந்தார்னா அவர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அவர்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னுட்டு. சரிங்களா? இது வந்து ரொம்ப சின்ன ஒரு டெக்னிக். இது தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு பணபலம் வரல, பணபலம் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் எனக்கு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அது என்ன மாதிரி பிரச்சனையில் இருக்குது அப்படின்றத ஒரு கைத்தேர்ந்த ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.